அழிக்காதே, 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 அழிக்காதே. வெளியேறு, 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 வெளியேறு. இல்லை, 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 இல்லை. வேண்டும், வேண்டும்.
மன்னார் மாவட்டத்தில் இரண்டாவது கட்டமாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல், கனியமணல் அகழ்வுக்கு எதிராக தொடர் போராட்டம். இந்த போராட்டத்தில் பேசாலை கிராமத்து மக்களும் இணைந்து கொண்டனர். மன்னார் மக்களின் எதிர்ப்பை மீறி இரண்டாவது கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் கோபுரம் அமைக்கும் நடவடிக்கை மற்றும் கனியமணல் அகழ்வு போன்றவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தொடர்ச்சியாக மன்னார் பஜார் பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் சனிக்கிழமை 9ஆம் தேதி 7வது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வரும் இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் பேசாலை கிராமத்து மக்களும் கலந்து கொண்டு தங்களுடைய உணர்வு பூர்வமான போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர்.
அகற்றுவதற்கும் நாங்கள் சட்ட நடவடிக்கை மூலமாகவும் எங்கள் போராட்டத்தின் மூலமாகவும் மிகப்பெரிய வெற்றியை காண வேண்டும் என்று இந்த நேரத்திலே எங்களது விளையாட்டு வீரர்கள் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்த மன்னார் மாவட்டத்திலே இன்றைக்கு இந்த மக்கள் எல்லோரும் ஒன்று கூடி இந்த காற்றாலை மின்சாரத்துக்கும் இல்மனைட் மண்ணுக்கும் எதிராக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பழைய அரசாங்கத்தை போல இந்த அரசாங்கமும் அதே வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இவ்வளவு மக்கள் இந்த இடத்தில் கூடியிருக்கின்றார்கள். பெரும் கஷ்டத்தின் மத்தியிலே தான் கூடியிருக்கின்றார்கள். அராஜகம்தான் இங்கே நடக்கின்றது. நாங்கள் புதிய அரசாங்கத்துக்கு அனுரோட தலைமையில் நாங்கள் அவருக்கு ஆதரவு தெரிவித்தோம். இந்த மன்னார் தீவுக்குள் காற்றாலை மின்சாரம் இல்மனைட் மண் எடுக்கக்கூடாது என்று அவர் அந்த ஆதரவை தெரிவிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் கடந்த அரசாங்கத்தை விட இன்றைக்கு எங்களை மோசமாக வழி நடத்துகின்ற அடக்குகின்ற நிலைமையிலே இந்த தீவை அழிக்கின்ற நிலைமையிலே தான் இந்த காற்றாலை மின்சாரத்தை கொண்டு போடுகின்றார்கள்.
இந்த அரசாங்கம் வந்தால் எங்களுக்கு நல்லதொரு காலம் வரும் என்று சொல்லி தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை செஞ்சு கொண்டிருக்கிறோம். மக்களாகிய எங்களுக்கு நாங்கள் அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். என்னன்னு சொன்னால், பேசாலையில் இருக்கிற இந்த மண் அகழ்வுல இருந்து எங்கள் மக்களையும் எதிர்கால சந்ததிகளையும் காப்பாற்ற வேணும் என்று உங்கள் எல்லாத்தையும் நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
இலங்கை பூராகவும் மின்சாரம் கொண்டு செல்லப்படுகின்றது. அதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அதை தெளிவாக சம்பந்தப்பட்டவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் இதற்கு மேல் அளவுக்கு அதிகமாக மன்னார் தீவுக்குள் கொண்டு வருவார்கள் என்று சொன்னால் எங்களுடைய மக்கள் எங்கு செல்வது, எதிர்கால சந்ததி எங்கு செல்வது, எங்களுடைய மற்றும் இதனால் வருகின்ற பாதிப்பு அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது.